வணக்கம். ஆஹா கல்யாணம் சரியில்லை, எல்லாம் ரெடி ஆகிட்டு வந்து நிற்கிறாங்க. தாத்தா சொல்கிறாரு, சரி உங்களெல்லாம் பார்த்தா ரொம்ப நல்லா தான் இருக்குது, வாங்க சாப்பிடுங்கன்னுட்டு எல்லோரும் கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு ஆம்பளைங்களை பரிமாறி சாப்பிட்றாங்க. பரவாயில்ல, இது மகாலட்சுமி செஞ்ச சமையல் மாதிரியா இருக்குதுன்னுட்டு, இது சூர்யா செஞ்சது இல்லையா அதே மாதிரி தான் இருக்கும்ன்ட்டு, அது அதுக்காக அப்படியே அவளை பற்றி சொல்லுவீங்களா, ஏதோ அவனுக்கு தெரிஞ்சதை சொல்லியிருக்கான்ட்டு அந்த நேரத்தில் இவங்க ரெண்டு பேரும் பார்த்து சிரிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமா அனாமிகா வீட்டுக்கு கிளம்புறாங்க, ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க தாத்தா பாட்டிக்கிட்ட. அப்போ அவர் சொல்கிறாரு, நீ இந்த வீட்டுக்கு மருமகளாக வர நேரம் இந்த குடும்பம் இப்போ எப்படி சந்தோஷமாக இருக்குதோ அதே மாதிரி நீ வந்ததுக்கப்புறமா இருக்கணுன்ட்டு நாங்கள் நம்புறோன்ட்டு அவங்க ஆசீர்வாதம் சொல்லி அனுப்புகிறாங்க. அந்த நேரத்தில் சித்ரா நினைக்கிறாங்க, இதுதான் நீங்கள் அவளுக்கு கடைசியாக ஆசீர்வாதம் பண்ணுறது, கல்யாணம் நடக்காதுன்ட்டு அவங்க நினச்சி சந்தோஷப்படுறாங்க. மகாலட்சுமி வந்துட்டு துணியெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சூர்யா வந்து கேட்குறாரு, நாளைக்கு கல்யாணத்துக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணுறேன்ட்டு. ஆமான்ட்டு அவங்க, நீ சமையல் சொன்னதில் நான் அதை கேட்டு அது பிரகாரம் செஞ்சேன், எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, எனக்கு சந்தோஷம்ன்ட்டு இவர் நன்றி சொல்கிறாரு. அதுக்கப்புறமா நான் ஒரு விஷயத்தை மறந்துட்டேன்ட்டு அவர் நகை பாக்ஸ் எடுத்து வந்து கொடுக்குறாரு. இது எதுக்குன்னு கேட்டவுடனே, உங்கள் வீட்டிலேருந்து விஜயோட கல்யாணத்துக்கு எதுவும் செய்ய முடியாததுனால இதில் நகை இருக்குது, அதை கொடுத்துரு, உங்கள் அம்மா அப்பா கிட்ட கொடுத்து அதை கொடுக்க சொல்லுன்ட்டு அதுக்கு மகாலட்சுமி சொல்கிறாங்க. எங்களோட நிலைமை இது என்ன இதுன்ட்டு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும், அவங்களால முடிஞ்சது அவங்க செய்யட்டும், இது வேணான்ட்டு அவங்க வாங்க மாட்டுறாங்க. ஆனால் நான் விஜய்க்கு கிஃப்ட்டு கொடுப்பாங்க ரெண்டு பேருக்குன்ட்டு இவங்க சொல்கிறாங்க. இதே நேரத்தில் பிரபா யோசனையோடு இருக்காங்க, என்ன அனாமிகா வேறு கல்யாணத்துக்கு வர வேணாம்னு சொல்லிட்டாங்களேன்ட்டு. அந்த நேரத்தில் விஜய் கல்யாண பத்திரிக்கையோட வந்து நிற்கிறாரு. இவங்க ஷாக்காக வராங்க. இவர் சொல்கிறாரு, எதுக்காக என்னோடய ஃபோன் எடுக்க மாட்டேன், என்கிட்ட பேச மாட்டேன், அப்படி நான் என்ன தப்பு பண்ணிட்டேன், நீ தான் என்னை இந்த அளவுக்கு மாற்றி விட்டேன், நான் அதுக்கு மேலே எதுவுமே தெரியாமல் இருந்தேன், உன்னை பார்த்து தான் நான் மாறிட்டேன், ஆனால் நீ என்கிட்ட எதுவுமே பேச மாட்டேன், நான் என்ன பண்ண தப்பு பண்ணேன்னு தெரியல, எதுக்கு எதுக்காக எப்போ பாரு நீ என்னை அவாய்ட் பண்ணுற, அந்த கல்யாணத்துக்கு நீ வரணுன்ட்டு பத்திரிக்கை கொடுக்குறாரு. அவர் ஒவ்வொரு விஷயங்களும் இவங்கள பற்றி சொல்கிறாரு. அதை கேட்டு அவங்க நெகிழ்ந்து போகிறாங்க. நான் உன்னை எவ்வளோ பெரிய இடத்துல வச்சுருக்கேன், என்னோடய ஃப்ரெண்டு, நீ இந்த மாதிரி இருக்குது, எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது, கல்யாணத்துக்கு வரலனாக்கா நான் தாலியை கட்ட மாட்டேன், அந்த கல்யாணம் நடக்காதெல்லாம் அவர் பேசுகிறாரு. அதை கேட்டு அவங்க ஷாக் ஆகிட்டு அவர் பத்திரிக்கை கொடுத்துட்டு கிளம்புறாரு. அந்த இடத்துல அவங்க அப்பா வந்து நிற்கிறாங்க. அங்கிள் பத்திரிக்கை கொடுத்துருக்க, நீங்கள் இல்லைன்ட்டு அவங்ககிட்ட கொடுத்துட்டேன்ட்டு, பரவாயில்ல தம்பி அனாமிகா கூட வந்து கொடுத்துட்டு போனாங்கன்ட்டு, அப்படியா சரி நீங்கள் வந்துருங்கன்ட்டு அவர் கொடுத்துட்டு போயிடுறாரு. இவங்க ரெண்டு பேருமே விஜய் நினச்சி பரிதாபப்படுறாங்க. பொழுது விடிஞ்சு எல்லாருமே சத்திரத்துக்கு வந்திருக்காங்க. அனாமிகா விஜய் ரெண்டு குடும்பத்துலேருந்தும் எல்லாரும் வந்திருக்காங்க. அப்போது சூர்யா வந்துட்டு கோடீஸ்வரி கிட்டே கேட்குறாரு, என்ன ஆண்டி இன்னும் மாமாலாம் வரலன்னுட்டு. அதுக்கு அவங்க, நீங்கள் என்ன மாப்பிள்ளை இன்னும் கூட என்ன என் பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கீங்க, ஆண்டின்னு கூப்பிட்றீங்களா அத்தன் கூப்பிட மாட்டீங்களான்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல விஜய் வந்து நிற்கிறாரு. ஆண்டி நான் கூட உங்களை அத்தன் கூப்பிடலாமான்ட்டு. அதை கேட்டு கோடீஸ்வரியும் இன்னொரு பக்கம் அனாமிகாவும் ஷாக்காக வராங்க. உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படியே சொல்லுங்கள் தம்பின்ட்டு அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பிரபாவும் அவங்க அப்பாவும் ஆட்டோலேருந்து வந்து இறங்குறாங்க. அனாமிகாவும் கோடீஸ்வரியும் பார்த்து ஷாக்காக வராங்க. அனாமிகா பிரபாவை பார்த்து முறைக்கிறாங்க. அவன் வந்துட்டு கல்யாணம் நடக்காது சொன்னதுனால தான் நான் வந்தேன், அப்போ இவங்க நினைக்கிறேன் நான் அவ்வளோ தூரம் சொல்லிக்கூட நீ வந்திருக்கேன்னுட்டு எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து விசாரிச்சுட்டு கூட்டிகிட்டு கிளம்பிடுறாங்க. கடைசி அங்கே கடைசியாக இங்கே சிலர் மட்டும் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போது அனாமிகா வந்து பிரபா கிட்ட சொல்கிறாங்க, இன்றைக்கி நீங்கள் என்னோடய கல்யாணத்துக்கு புடவை கட்டிக்கணுன்ட்டு. அதுக்கு விஜய் சொல்கிறாரு, இவளுக்கு பேண்ட்டு சர்ட்டு தான் பிடிக்கும், என்னோடய ப்ரோவுக்கு அதெல்லாம் பிடிக்காதுன்னு இவர் சொல்கிறாரு. அப்போது சரி தம்பி கிளம்புங்க போகலான்ட்டு கூட்டிகிட்டு கிளம்பிடுறாங்க. இப்போ யுவ வந்திருக்காள், இந்த கல்யாணம் எப்படி பிரச்சனை நடக்க போதே தெரியலன்னுட்டு அனாமிகா யோசனை பண்ணுறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.